பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி உசிலம்பட்டி நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம், அப்படியே பூமி அதிருது. ஆரவார எழுச்சி. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் உசிலம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டு உசிலம்பட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எக்கு கோட்டை. ஆகவே இன்றைக்கு இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மதுரை மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தர், மாவட்ட கழக செயலர் மாவட்ட கழக செயலாளர், கழக புரட்சி தலைவர் பேரவை செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி துணைத் தலைவர் அறிவிச்சார் ஆர் பி உதயகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்லூர் ராஜ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு சகோதரர் ஆர் காமராஜ் அவர்களே, கழக அமைப்பு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சார் ராஜன் செல்லப்பா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச்ச முன்னாள் எம்எல்ஏ திரு தண்டரை கே மனோகரன் அவர்களே, இந்த தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ கழக அமைப்பு செயலாளர் சகோதரர் திரு ஐ மகேந்திரன் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு ஏ கே டி ராஜா அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு க தவசி அவர்களே, உசிலம்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு பி நீதிபதி அவர்களே, ஐடி விங் மாநில செயலாளர் அறிவிச்சார் ராஜ் சத்தியன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற திருமதி சுசா அவர்களே, திரு டி தனராஜன் அவர்களே, திரு எம் ரவிக்குமார் என்ற சோலை எம் ரவி அவர்களே, திருமதி கே சகுந்தலா அவர்களே, டாக்டர் எம் விஜயபாண்டியன் அவர்களே, திரு என் இளஞ்செழியன் அவர்களே, திரு எம் இ பி ராஜா அவர்களே, திரு ஓ பிச்சை ராஜன் அவர்களே, திரு பூமா கே ஆர் ராஜா அவர்களே, திரு க வாசிமலை அவர்களே, திரு எம் சுதாகரன் அவர்களே, திரு டி ஆர் பால்பாண்டி அவர்களே, திரு சி பி மகேந்திரபாண்டி அவர்களே, டாக்டர் திரு ஓ சந்திரன் அவர்களே, திரு பி ரகு அவர்களே, திருமதி கவிதா ராஜா அவர்களே, நம்முடைய பாஜக கூட்டணியுடைய நிர்வாகிகள் பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்களே, திரு சிவலிங்கம் அவர்களே, தமாக நிர்வாகி Thiru K S K Rajendran ex M L A அவர்களே, ஐஜேகே நிர்வாகி திரு அன்னை இருதராஜ் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய பொறுப்பாளர் அண்ணன் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு பி வி கதிரவன் அவர்களே, பார்வர்ட் பிளாக் பொறுப்பாளர் திரு முருகன்ஜி அவர்களே, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் திரு திருமாறன்ஜி அவர்களே, பார்வர்ட் பிளாக் சகோதரர் திரு சங்கிலி அவர்களே, தமிழ்நாடு தேவர் பேரவைத் தலைவர் திரு முத்தையா தேவர் அவர்களே, தமிழ் தேச கட்சி தலைவர் திரு செல்வகுமார் அவர்களே, ஃபார்வர்ட் பிளாக் திரு இளையராஜா அவர்களே, மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற கழக நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, மாநிலத்தைச் சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். அதோட இன்றைக்கு தலையிலே பாரத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே முளைப்பாரியை போட்டு முளைக்க வச்சு இங்கே வந்து வரிசையா நின்று இவ்வளவு கூட்டத்திலையும் அந்த முளைப்பாரியை தலையிலிருந்து இறக்காம எங்களுக்கு வரவேற்பு நல்கிய அருமை சகோதரிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு இந்த உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. உங்களோடு நானும் ஒரு விவசாயியாக இருந்து உங்களுக்கு பே எனக்கு பேசுகின்ற வாய்ப்பு இந்த மண்ணிலே கிடைத்ததற்கு நான் பெரும் பாக்கியம் பெற்றிருக்கின்றேன். ஏன்னா விவசாயம் என்பது ஒரு கடினமான பணி. விவசாயி, விவசாய தொழிலாளி இவர்களுக்கு இரவும் கிடையாது, பகலும் கிடையாது, வெயிலும் கிடையாது, மழையும் கிடையாது. எப்படி ரத்தத்தை வியர்வையா சிந்தி உழைக்கின்ற இந்த உழைப்பாளி கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருந்து உங்களோடு பேசுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. விவசாயிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம். இங்க கூட ஐம்பத்தெட்டாம் கால்வாய் மிகப்பெரிய ஒரு நீண்ட காலமா கோரிக்கை. நாற்பது ஆண்டு காலம் நீங்க போராடிட்டு இருந்தீங்க, அதுக்கு தீர்வு காணாம இருந்தது. அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அப்பதான் முதல் முதலாக இந்த ஐம்பத்தெட்டாம் கால்வாயில தண்ணீர் நாங்க விட்டு சோதனை பண்ணோம். சில இடத்துல உடைப்பு ஏற்பட்டு அதை சரி செஞ்சோம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கிற வரை நாலு முறை ஐம்பத்தெட்டாம் கால்வாயின் வழியாக தண்ணீர் விடப்பட்டது, கண்மாயில் நிரப்பப்பட்டது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு வருடந்தோறும் அந்த ஐம்பத்தெட்டாம் கால்வாயின் மூலமாக நீர் நிரப்பக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தருவோம். அதோட இன்னைக்கு வைகை அணை பல ஆண்டுகளா தூர்வாராமல் இருக்குது. அதை தூர்வாருவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா தண்ணி மிக மிக முக்கியம். விவசாயத்திற்கு நீர் முக்கியம். உடம்புக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயத்துக்கு நீர் முக்கியம். அந்த நீரை சேமிப்பது, பகிர்ந்தளிப்பது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நீர் மேலாண்மை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சரியா செஞ்சோம். இடையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, அதனால அதை அப்படியே கைவிட்டுட்டாங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் நீர் மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி இந்த உசிலம்பட்டி பகுதி மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்கின்ற விதமாக, உங்களுக்கு எப்பொழுதும் விவசாய பணி மேற்கொள்கின்ற விதமாக அற்புதமான அனைத்து கண்மாயிலும் நீர் நிரப்பக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தருவோம். அதுல மாற்று கருத்து கிடையாது. நான் ஏற்கனவே முதலமைச்சர் இருந்த காலம், அம்மாவுடைய அரசு இருந்த காலம், இன்றைக்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றினேன். காவிரி குண்டாறு திட்டம் அந்த அரசாங்கம் கைவிட்டுட்டது. அதில் ஒரு பகுதி இந்த வைகை அணையை நிரப்புறதுக்கு ஒரு ஒரு திட்டத்தை வச்சிருந்தேன். ஆனா இடையில ஆட்சி மாற்றத்தின் காரணமா எல்லாம் கிடப்புல போட்டாங்க. காவிரி குண்டாறு திட்டத்தையும் கிடப்புல போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு காவிரி குண்டாறு திட்டம் நிறைவேற்றப்படும். அதில் ஒரு பகுதி இந்த வைகை அணையை நிரப்பணும். அப்படி வைகை அணை நிரப்பி அணை நிரம்பினா தான் இந்த ஐம்பத்தெட்டாம் கால்வாயில தண்ணி கிடைக்கும். அதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும். இந்த அரசு இந்த மக்களை பற்றி கவலைப்படல. இந்த ஐம்பத்தெட்டாம் கால்வாயில தண்ணீர் விடுவதற்கான சூழ்நிலையே எப்பொழுதும் செய்யல. ஒவ்வொரு முறையும் போராடி போராடி இந்த விவசாய குடிமக்கள் அந்த ஐம்பத்தெட்டாம் கால்வாயில் தண்ணீர் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மதுரை மாவட்டம் என்று சொன்னாலே வீரமிக்க இளைஞர்கள் நிறைந்த மாவட்டம், ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன மாவட்டம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பீளமேடு ஜல்லிக்கட்டு. அதுபோல இந்த தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. அதற்கு ஊக்குவிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது வேளாண் பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றினோம். குடிமராமத்து திட்டம், அது ஒரு அற்புதமான திட்டம். ஏன்னா இங்க இருக்கிற கண்மாய்கள்லாம் நீர் நிரப்ப வேண்டும் என்றால் பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்தது. அந்த கண்மாய்கள் எல்லாம் தூர்வாரி மழை காலத்தில் நீர் நிரப்பி கோடை காலத்தில் நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்க குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோடு தமிழகத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பாக பதினாலாயிரம் ஏரிகள் இருக்கிற, முதற்கட்டமா ஆறாயிரம் ஏரிகள் இந்த குடிமராமத்து திட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு இந்த திட்டத்தை நிறைவேற்றணும். இது அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தையும் இந்த விடியா திமுக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. இதெல்லாம் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய வர வரப்பிரசாதமான திட்டம். இது சாதாரண விஷயம் அல்ல. நீர் என்பது மிக மிக முக்கியம். உடம்புக்கு உயிர் எப்படியோ அது போல விவசாயத்துக்கு நீர் முக்கியம். அந்த நீரை குடிக்கின்ற அற்புதமான அரசாக அதிமுக அரசு இருக்கும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோட admk ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த குடிமராமத்து திட்டத்தில் பொதுப்பணித்துறையில பல ஏரிகள் எடுத்தோம். அதே போல ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக இருபத்தி ஆறாயிரம் ஏரிகள் இருக்குது, குளம், குட்டை, கண்மாய்கள்லாம் இருக்குது. அதை நீர் இருப்பதற்குண்டான நடவடிக்கை எடுத்தோம். தேவையான நிதி ஒதுக்கீடு செஞ்சு admk ஆட்சியில விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து admk. அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில கடன் பெற்றிருந்தாங்க, பயிர்க்கடன். இரண்டு முறை விவசாயியுடைய கோரிக்கை ஏற்று அம்மா இருக்கின்ற போது ஒரு முறை விவசாயியுடைய பயிர்க்கடன் தள்ளுபடி. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொரோனா காலம் விவசாயிகளை சந்தித்து அவருடைய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. கோரிக்கை ஏற்று பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செஞ்சோம். அதேபோல இயற்கை சீற்றம், வறட்சி, ரெண்டாயிரத்தி பதினேழுல கடுமையான வறட்சி. அந்த வறட்சி காலத்துல விவசாயியுடைய கோரிக்கை தங்களுடைய பயிர்கள் எல்லாம் கருகி சேதமடைஞ்சிருது, அதுக்கு உண்டான நிவாரணம் வேணும்னு கேட்டாங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் வறட்சி நிவாரணம் கொடுக்கல. அருமைச்சவர் நம்முடைய உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தார். என்னிடத்துல வந்து கேட்டார், பேரிடர் நிதியிலிருந்து கொடுக்கலான்னார். உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த விவசாயிகளுடைய பாதிக்கப்பட்ட விவசாயிகளை தேர்வு செஞ்சு அவர்களுக்கு தேவையான நிவாரண தொகையை சுமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி விவசாயிகளுக்கு நிவாரணம் அளித்த அரசு admk அரசாங்கம். அதே போல விவசாயி பெருங்குடி மக்களுக்கு வேளாண் கருவிகள் டிராக்டர் வாங்க நம்முடைய பெண் விவசாயியா இருந்தா ஐம்பது சதவீதம் மானியம், மற்ற விவசாயிகளுக்கெல்லாம் நாற்பது சதவீதம் மானியம். சொட்டு நீர் பாசன கருவி ஒரு ஏக்கர் இருந்தா அனைத்து நாற்பதாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்தோம். நீங்க எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும் சொட்டு நீர் பாசன கருவி வாங்கினா எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுத்தோம். இந்தியாவிலேயே விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசன அதிகமா நிதி ஒதுக்கீடு கொடுத்த அரசாங்கம் admk அரசாங்கம். இன்றைக்கு இந்திய அளவில் உணவு தானிய உற்பத்தி அதிக அளவில் பெருக்கி தேசிய அளவில் ஐந்து முறை தேசிய விருதை பெற்றது admk அரசாங்கம். கிறிஸ்கர்மா என்ற விருதை நம்ம பெற்றோம். எதற்காக சொல்லிட்டு சொன்னா இத்தனையும் விவசாய குடி மக்களுக்காக செய்யப்பட்ட திட்டங்கள், நன்மைகள். அதோட விவசாய தொழிலாளி அவர்களுக்கும் admk ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொடுத்தோம். பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம். உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் பல்வேறு உதவிகளை செஞ்சு கொடுத்தோம். விலையிலா கறவை மாடு, விலையிலா ஆடு, விலையிலா கோழி, முதியோர் உதவித்தொகை ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் பேருக்கு அறிவிப்பு கொடுத்து அதை கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றணும். அதோட முதியோர் உதவித்தொகை முதல் ஐநூறு ரூபா இருந்தது, admk ஆட்சி வந்து கூட தான் ஆயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுத்தோம். இதெல்லாம் admk ஆட்சியுடைய சாதனை. அதோட தாலிக்கு தங்கம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறுத்திட்டாங்க. திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம், தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய். தமிழ்நாட்டில் பத்து ஆண்டு admk ஆட்சியில பனிரெண்டு லட்சம் பேர்களுக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழே இந்த நிதியை கொடுத்த அரசு அதிமுக அரசு. அதையும் நிறுத்திட்டாங்க. அதிமுக அரசு மலர்ந்தவுடன் இந்த திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் தொடரும். அதோட இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழே தேர்வு செய்யப்படுகிறவர்களுக்கு மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். அதிமுக ஆட்சி மலர்ந்த உடனே ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அருமையான சேலை கொடுக்கப்படும், சேலை கொடுக்கப்படும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் விலையில்லா வேஷ்டி சேலை வழங்குற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை அப்படியே முடக்கி இருக்கிறாங்க. பல இடத்துல சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுக்கறதில்ல, வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுக்கறதில்ல, பல இடத்துல ரெண்டுமே கொடுக்கல. அதிமுக ஆட்சி மீண்டும் மலர்ந்த பிறகு தரமான வேஷ்டி சேலை பொங்கலுக்கு முன்பாக எல்லா குடும்பத்தையும் வழங்கப்படும். அதே போல தாலிக்கு தானே சொல்லிட்டேன், அம்மா உணவகம் நல்ல தரமா கொடுக்கப்படும். திமுக ஆட்சியில வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை புரட்சி தலைவர் அம்மா கொண்டு வந்த திட்டம், ஏழைகளுக்கு வயிறார குறைந்த விலையில உணவு கிடைக்கிற திட்டம் அம்மா உணவக திட்டம். அதையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு ஆக நல்ல தரமான பொருள் கொடுக்கறதுல பணிபுரிந்த பணியாளர்லாம் குறைச்சிட்டாங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் தரமான பொருள் வாங்கி கொடுக்கப்படும், தரமான உணவு கொடுக்கப்படும், தேவையான பணியாளர்கள் நியமிக்கப்படும் அம்மா உணவகத்தில். அதே போல இன்றைக்கு இது கிராம சூழ்ந்த பகுதி, இன்றைக்கு அம்மா மினி கிளினிக்னு ஒன்று கொண்டாந்தோம். அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் திறந்தோம். ஏழை மக்கள் கிராம, அது குறிப்பா ஏன்னா நகரத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருந்தா அவரெல்லாம் வந்து நகரத்துக்கு வந்து தான் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் சிகிச்சை பெற முடியும். இதையெல்லாம் எண்ணி பார்த்து மக்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தெரிஞ்சு மக்களுடைய கோரிக்கை ஏற்று எந்தெந்த பகுதியில் மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்களோ அங்க தேர்ந்தெடுத்து ஒரு அம்மா மினி கிளினிக்கை ஏற்படுத்தணும். தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக். இன்றைக்கு விடியா திமுக அரசு வந்த பிறகு அந்த அம்மா மினி கிளினிக்கை மூடி இருக்கிறாங்க. அந்த அம்மா மினி கிளினிக் இருக்கின்ற பொழுது அந்த பகுதி மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டா உடனடியாக அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அதையும் நிறுத்திட்டாங்க. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்த பிறகு அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும். இப்ப ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் நாங்க திறந்தோம். இந்த ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த திட்டம் நீடிக்கப்பட்டு நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் கிராமத்திலிருந்து நகரம் வரை திறக்கப்படும்.
அதோட திரு ஸ்டாலின் வந்து பல திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார், பல பேரை சூட்டுவார், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த திட்டம் அதோட கைவிட்டுருவார். ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை, எந்த ஒரு திட்டத்தை அறிவித்தாலும் அந்த திட்டம் வெற்றிகரமா நடைபெற்று மக்களுடைய வரவேற்பு பெறுகின்ற திட்டமா இருக்கும். அதோட பேசுறப்பா, இன்னைக்கு பள்ளியில படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் ஒரு நல்ல தரமான கல்வி, விஞ்ஞான கல்வி, அந்த கல்வி கிடைக்க என்பதற்காக மாண்பு அம்மா அவர்கள் நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு பத்தாண்டு லேப்டாப் கொடுத்தோம். சுமார் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி அண்ணா திமுக அரசு அது ஒதுக்கப்பட்டது. இந்த விடியா திமுக அரசு அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழை எளிய நடுத்தர விவசாய குடும்பத்தில் பிறந்த அந்த மாணவர்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்கப்படுகின்ற நிலையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை தடுத்து நிறுத்திருக்கின்றது. மீண்டும் அண்ணா திமுக அரசு மலர்ந்தவுடன் நிறுத்தப்பட்ட லேப்டாப் திட்டம் மாணவர்களுக்கு தொடரும். அதே போல கொரோனா காலம் பன்னெண்டு மாசம் இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. பன்னெண்டு மாத காலமா எல்லா குடும்பத்தைக்கும் ரேஷன் கடையில விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல பள்ளிகள் மூடியாச்சு, கல்லூரியில் மூடப்பட்டு விட்டது. கல்லூரியில் படிக்கின்ற மாணவருக்கு ஆன்லைன்லேயே வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்லேயே தேர்வு மாணவர்கள் எழுதினாங்க, நல்லா தேர்வு எழுதி பட்டப்படிப்பு படிச்சு பட்டம் பெற்றாங்க. மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அதோட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. இன்னைக்கு மாதந்தோறும் மின் கட்டணம் எடுப்பதா சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த முயற்சி எடுக்கல. தேர்தல் வந்தா மக்களை கவர்கரமா கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே விட்டுருவாங்க. அப்படிதான் மின் கட்டணத்தை மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடப்படும் சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை அப்படி விட்டுட்டாங்க. மீண்டும் அதோட இந்த நகராட்சியில வீட்டு வரி நூறு சதம் உயர்த்திட்டாங்க, கடை வரி நூத்தி ஐம்பது சதம், குடிநீர் வரி, குப்பை வரி எல்லாம் வரி மேல் வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இந்த ஆட்சியில் ஏதாவது நன்மை கிடைச்சிருக்குதா சொல்லுங்க? ஏதாவது கிடைச்சிருக்குதா? எல்லாத்துலயும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் இந்த அரசுடைய தாரக மந்திரம். இன்னைக்கு எல்லா துறையிலும் எடுத்துக்கிட்டா எடுத்துட்டாலும் பூரா ஊழல். நீங்க பார்த்தீங்கன்னா மதுரையில் இருநூறு கோடி ஊழல். இந்த வருவாய் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் டாக்ஸ் கட்டுறீங்களா, வீட்டு வரி, கடை வரி, குடிநீர் வரி, இதெல்லாம் கட்டுறோம்ல. இங்கேயும் நகராட்சியிலே இருக்கும். நம்ம வந்து பார்த்தா தானே தெரியும் போகுது அண்ணா திமுக ஆட்சி இருக்கு. நம்ம நம்ம தலைவர்கள் இருக்கிற இடத்தெல்லாம் பிரச்சனை கிடையாது. திமுக தலைவர் எங்கெங்க இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆய்வு செஞ்சு தவறு இருந்தா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். எதுக்கு அதை ஏற்கனவே. அதோட திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்குது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்றைக்கு நம்முடைய கிராமத்திலிருந்து நகர வரை இந்த மருத்துவ முகாம் நடத்தணும். பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம் நடத்தணும். அதில் ஏழை மக்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்தோம். கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது நடமாடும் மருத்துவ குழு அமைச்சு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் நம்முடைய நடமாடும் குழு சென்று சிகிச்சை அளித்தோம். அதே போல இருநூத்தி அறுபத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையம், இதையெல்லாம் புள்ளி விவரத்தோடு சொல்லுவோம். இருநூத்தி அறுபத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தமிழ்நாடு முழுவதும் திறந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற கிராம மக்களுக்கு அங்கேயே அற்புதமான சிகிச்சை அளித்தோம். அதோட ஏற்கனவே இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தப்பட்டு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் நூத்தி அறுபத்தி எட்டு திறந்து முப்பது படுக்கை கொண்ட மருத்துவமனையை கொடுத்து அதில் அஞ்சு டாக்டர் நியமிச்சு அந்த பகுதி மக்களுக்கு அற்புதமான சிகிச்சை அளித்த அரசாங்கம் அண்ணா திரு அதிமுக அரசாங்கம். அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம், அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம், இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்து ஏழை மக்களுடைய பிரச்சனையை தீர்த்த அரசு அதிமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு நம்முடைய விவசாய தொழிலாளி, அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் அவர்களுக்கு வீட்டில் வீட்டு மனையே இல்லாமல் இருக்குது. சில பேர் கூரை வீட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் அற்புதமான பல லட்சம் ரூபாயில காங்கிரீட் வீடு இந்த ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும். ஏழைகளுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதோட இது கிராம சூழ்ந்த பகுதி. இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சுமார் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் படிக்கிறாங்க. இதில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நான் முதலமைச்சர் இருந்த பொழுது வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவக் கல்வி கிடைச்சது. நானும் கிராமத்தில் ஆரம்ப பள்ளியிலே படித்தவன். அதனால நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மருத்துவராக வேண்டும். அதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மருத்துவ கல்வி இடம் கிடைச்சி உள் ஒதுக்கீட்டின் மூலமா இவர்களெல்லாம் ஏழை மாணவர்கள், இவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாது. இதனால அரசாங்கமே இந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று அறிவித்து ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள், அரசு பள்ளியை படிக்கின்ற ஏழை மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் இப்ப ஊர் ஊரா வந்திருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு விளம்பரத்தால அடிச்சு வீடு வீடா கொடுத்து மக்களை ஏமாற்ற பார்க்கிறாங்க. இதுல வந்து நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான். நான் நாற்பத்தி ஆறு பிரச்சனைய மக்களை சந்திச்சு மனு வாங்கி பிரச்சனை தீர்ப்பாங்களா? தீர்க்க முடியுமா? ஆனா ஒண்ணு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாலு ஆண்டுகளா இன்றைக்கு ஆட்சி செய்து நாற்பத்தி ஆறு பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார். தீர்க்கல, மக்கள்கிட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதா கண்டுபிடிச்சிருக்கிறார். ஒரு அரசாங்கம் மக்களுடைய பிரச்சனை தீர்த்தா பரவாயில்ல, மக்களுடைய பிரச்சனையை கண்டுபிடிக்கின்ற முதலமைச்சர் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் தான். ஆக மக்களை ஏமாற்றி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கார் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட்டு, இன்றைக்கு உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். உசிலம்பட்டியில் உள்ள பெருங்காமா நல்லூர் வீர தியாகிகளுக்கு நூற்றாண்டு நினைவை முன்னிட்டு அஞ்சு ஏக்கர் பரப்பில சுமார் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் மணிமண்டபம் அமைக்க அரசாணை வெளியிட்டு திறந்து வைக்கப்பட்டது. உசிலம்பட்டி நகர் பகுதியில் கல்வி தந்தை தேவர் தந்த தேவர் மூக்கையார் தேவர் அவர்களுக்கு வெண்கல திருவுருவச் சிலை அமைத்து கொடுத்து மூக்கையார் தேவர் தியாகத்திற்கு பெருமை சேர்த்தது அதிமுக அரசு. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் மரியாதைக்குரிய கல்வி தந்தை தேவர் தந்தை தேவர் மூக்கையா தேவருக்கு நூற்றாண்டு விழா எடுக்கப்படும் அதிமுக அரசு. உசிலம்பட்டி நகராட்சியில நூத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றப்படும். உசிலம்பட்டி நகராட்சியில ஒரு கோடி மதிப்பீட்டில் மின்மயாமனம் அமைக்கப்பட்டது. ஐம்பத்தி எட்டாம் கால்வாய் திட்டத்துக்கு மராமத்து பணிக்காக ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அஸ்வபா நதி ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் தூர்வாரப்பட்டது. உசிலம்பட்டி மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு எட்டரை கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். அதோட உசிலம்பட்டி உத்தமநாயக்கனூர் பாலிடெக்னிக் கல்லூரி பன்னெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டிடங்கள் லேப் வசதியுடன் செயல்பட்டது. கோரிக்கை இன்னைக்கு ஐம்பத்தெட்டாம் கால்வாய் திட்டத்தில் இந்த விவசாயியுடைய கோரிக்கை ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த கா ஐம்பத்தெட்டாம் கால்வாயில தண்ணீர் வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. அதிமுக அரசு வந்த பிறகு அதுக்குண்டான ஏற்பாடு செய்யப்படும். உசிலம்பட்டி நகராட்சி தேனி மதுரை புறவழி புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் கேட்டிருக்கிறீங்க, பரிசீலிக்கப்படும். சேடப்பட்டி ஒன்றிய பகுதியில் சிப்காட் தொழிற்சாலை வேலை வாய்ப்பை படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கின்ற விதமாக தொழிற்சாலை வேணும்னு கேட்டிருக்கிறீங்க, அது அதிமுக ஆட்சியில் பரிசீலிக்கப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து சேடப்பட்டி மணப்புரம் மயிலாடும்பாறை சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க. சேடப்பட்டி ஒன்று எம் கல்லுப்பட்டி ஐயனார் கோயில் அணை புதுப்பித்து தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டிருக்கீங்க. இப்படி பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்த பிறகு இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோட ஒரு பெயர் விட்டு போச்சு, ஃபார்வேர்ட் பிளாக்ல திரு முத்துராமன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.